வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்குறோம்னா கவுனு அரிசி வெண்பொங்கல். அதுக்கு வந்து கவுனி அரிசி முக்கால் உலக்கு நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். அதை வந்து கழுவிட்டு ஊற வச்சனால அந்த தண்ணியவே நம்ம எடுத்துக்கலாம். அதோட கா உலக்கு பருப்பு காலையில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதையும் போட்டுட்டு மிளகு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் அதில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு முக்கால் டம்ளருக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி, அதாவது நாலு பங்கு. பாசிப்பருப்புக்கு நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. போட்டு நாலு விசில் விட்டுட்டு சிம்மில் பத்து நிமிஷம் வச்சிட்டோம்னா பொங்கல் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய், கொஞ்சமாக எண்ணெய். நம்ம வந்து விருந்துக்கு பண்ணும்போது நெய் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இது கொஞ்சம் போட்டு மிளகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினோம்னா கவுனி அரிசி வெண்பொங்கல் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் ரெண்டு பேருங்கிறதுனால டூ இன் ஒன்னாக தான் சமையல் பண்ணுவோம். சாம்பார் புளிக்குழம்புலாம் வச்சா காலையிலே வச்சுருவோம். ஸோ அந்த புளிக்குழம்பையே நாங்கள் வந்து இன்றைக்கி கவுனி அரிசி பொங்கலுக்கு தொட்டுக்கிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு கவுனி அரிசி பொங்கல். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.